ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய் செய்ய போகிறேன். மாங்காய் ஊறுகாய்க்கு மூணு மாங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக ஃபஸ்ட்டு நறுக்கிக்கலாம். இப்போது மாங்காவை வெட்டியாச்சு. இது வெட்டினதுக்கப்புறம் கிட்டத்தட்ட வந்து அரை கிலோ போல் இருக்கும். அடுத்து இதுக்கு தேவையான பொருள்கள் பார்த்துடலாம். தாளிக்க வந்து கடுகு, நல்லெண்ணெய் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கிங்க. சாதாரண மிளகாய்த்தூள் ஒரு table spoon, Kashmiri chilli powder கலருக்காக அது ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். கருவேப்பிலை, வெந்தய பொடி, பெருங்காயம் வச்சுருக்கேன். இது இல்லாமல் இது ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் தேவை, கடுகு எண்ணெய். இது வந்து ஒரு ஸ்பூன் தான் நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கு மேலே ரொம்ப சேர்த்தோன்னா கசக்கும். கடுகு எண்ணெய் வந்து சேர்க்க இது வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு இந்த எண்ணெய் சேர்க்குறது. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை வந்து நல்லா நம்ம மாங்காயை வெயிலில் காய வச்சு வினிகர்லாம் சேர்த்து செஞ்சோன்னா நமக்கு வந்து ஒரு வருஷம் வரைக்கும் வரும். இது வந்து கைப்படாமல் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நல்லா பக்குவமாக செஞ்சு வச்சிட்டா ஒரு ஒரு மாதம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியில் வச்சே நல்லா சாப்பிட்லாம். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் சேர்த்துருக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துருவோம். சிம்மில் வச்சுக்கிங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம். அப்புறம் வெந்தய பொடி, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கருவேப்பிலையில் இருக்கிற தண்ணி வந்து இருக்கக்கூடாது. நல்லா அந்த சடசடப்பெல்லாம் வந்து அடங்கிடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா கெட்டு போயிடும் ஊறுகாய். பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம்.
மிளகாய்த்தூள் சேர்த்துக்குவோம். கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்குவோம். சிம்மில் தான் வச்சுக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாங்காவை சேர்த்துருவோம். இதை நல்லா கலந்து விட்டுறணும். சிம்லேயே தான் வச்சுக்கணும், மூடி போடக்கூடாது. கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கடுகு எண்ணெய் சேர்க்கணும். நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா மிளகாய்த்தூள் வந்து இன்னும் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நாங்கள் கம்மியாக தான் சாப்பிடுவோம். வெந்தயத்தை வந்து முழுசாகவும் போடலாம். ஆனால் நான் வந்து நுணுக்கி போட்டிருக்கேன். ஏன்னா வந்து அது கடிப்படும் போது ஒரு மாதிரி கசக்கும். இது வந்து அப்படியே நல்லா ஸ்ப்ரெட் ஆகி நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் கடுகு எண்ணெய் சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் தான் சேர்க்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது. சிம்மில் வச்சே செய்யுங்க. இந்த மாங்காயில் இருக்க தண்ணியெல்லாம் அப்படியே வற்றணும், மூடி போடக்கூடாது. இடையிடையே நல்லா கலந்து விடுவோம். செமையாக வாசனை வருது கடுகு எண்ணெய் சேர்த்ததும். நம்ம அரை கிலோ வந்து நறுக்கின மாங்காய் சேர்த்தோம், குறைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ அந்த தண்ணியெல்லாம் வற்ற வற்ற மறுபடியும் நல்லா கலந்து விட்டுருவோம். கை படக்கூடாது. அதே மாதிரி நம்ம எந்த பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுறோமோ அதில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா கழுவிட்டு வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை ஸ்டோர் பண்ணுங்கள். இது தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்ருக்கிற ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பெற்றோரை பாதுகாப்போம், ஒரு நாளைக்கு ஒரு உதவி செய்வோம், விவசாயம் போற்றுவோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணிடலாம். பாருங்கள், செம்மையாக இருக்குது, வாசனை சூப்பராக இருக்குது. இப்போ இதை ப்ரெசன்ட் பண்ணிடலாம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மாதா ஊட்டாத சோத்தை மாங்காய் ஊட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.